வெயில்ல காந்தம்மா போய் மரத்துக்கடியில உக்காந்துகிட்டு இருந்தாங்க. வெயில் ரொம்ப அடிச்சுக்கிட்டு இருந்தது. ஆனாலும் அங்கிருந்து எந்திரிக்கல. அதுக்குள்ள அவங்க வீட்டுக்காரு பிரசாத் வந்து, என்னடி இப்படி வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு, வந்து இந்த வெயில்ல உக்காந்துருக்க, என்னைக்கும் இவ்ளோ கோவப்பட மாட்டேன், என்னடி ஆச்சு இன்னைக்கு உனக்கு? இங்க பாருங்க, எந்த விஷயத்தையும் வந்து என்கிட்ட கேட்காதீங்க. அதான் கொண்டு வந்து வச்சிருக்கீங்களே ரெண்டு மருமகங்க, அவளுங்கள தூக்கி தலை மேல வச்சிருக்கீங்க. அவளுங்க செய்யற வேலைய பார்த்தா எனக்கு கோவம் வருதுங்க. அவளுங்க கழுத்தை புடிச்சு ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளிய துரத்தணும்னு தோணுது. ஐயோ சாந்தம் சாந்தம், ஐயோ காந்தம், என்ன இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு உனக்கு இவ்ளோ கோவம் வந்துகிட்டு இருக்கு? நம்ம சுஷீலா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. இந்த கிரிஜா எப்ப பார்த்தாலும் ஏசிலேயே உக்காந்துருக்கா. ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு பசங்க இருக்காங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் பொறுப்பில்ல. பெரிய மருமகளுக்கு வேலையை விட்ட வேற எதுவுமே தெரியாது. சின்ன மருமகளுக்கு தூங்குறது விட்ட வேற எதுவுமே தெரியாது. இவளுங்க எப்ப சரியாவாளுங்களோ, என்னோட பசங்களோட வாழ்க்கை எப்ப சரியாக போதும், எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, சுசீலா சமையலறையில சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அடிக்கிற இந்த வெயிலுக்கு வீட்டுக்குள்ள சமைக்கிறதுனால உக்காரதுக்கே முடியல. வீட்டுக்குள்ள அந்த அனல் அடிக்குதுங்க. அதுக்குள்ள அந்த கிரிஜா ஏசி போட்டுக்கிட்டே உக்காந்துருக்கா. ஏசி டெம்பரேச்சர் அதிகமாயி சமையலறைக்குள்ள இருக்கிற சூடும் அதிகமாயி ரெண்டும் ஒன்னா கலந்து போச்சு. ஏசி சில்லுன்னு இருந்தாலும் இந்த சமையல் அனலுக்கு கிரிஜா எந்திரிச்சுக்கிட்டா. அனல் அதிகமாயி போய் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வந்து பெரிய மருமகளை திட்ட ஆரம்பிச்சிட்டா. பெரிய மருமக மொட்டை மாடிக்கு சிலிண்டரு சமையல் பொருளுங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் யாரு பேச்சும் கேட்காம மொட்டை மாடியில உக்காந்து சமைக்கிறா. பெரிய மருமகளுக்காச்சு புத்தி இருக்கா, அவ்வளோ வெயில்ல மொட்டை மாடியில போய் சமைக்கிறா. இந்த கிரிஜாக்காவது தோன்றது வேண்டாவா மொட்டை மாடியில எப்படி சமைக்குவான்னு? சாப்பாட்டுக்கு நேரம் வேற ஆயிக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பசங்களும் சாப்பாட்டுக்கு வருவாங்க. இவளுங்க கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாளுங்களா? கிரிஜா என்ன சொன்னாலும் புத்தி இல்லாத மாதிரி சுஷீலாவும் கேட்டுக்கிட்டு நடக்கிறா. கொஞ்சம் கூட யோசிக்கிற சக்தி ரெண்டு பேருக்கும் இல்லங்க. நான் நடுவுல போய் ரெண்டு பேரையும் திட்டுனேன். இந்த வெயில்ல உக்காந்து எதுக்கு சமைக்கிறேன்னு நான் போய் சுஷீலா கிட்ட கேட்டா எங்கேயாவது சமைச்சுதானே ஆகணும்னு சொல்றா. பெரிய மருமக எங்கேயாவது சமையல் செஞ்ச என்ன, உங்களுக்கு டைமுக்கு சமைச்சு கொண்டு வந்து கொடுத்தா போதும்னு சொல்றான். இவளுங்க ரெண்டு பேருக்கும் என்ன சொல்றதுன்னே எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. அதுக்குதான் நான் இங்க வந்து வெயில்ல உக்காந்துருக்கேன். என்னடி சொல்ற, இந்த ரெண்டு மணி நேரத்துல இவ்ளோ விஷயம் நடந்து போச்சா? நீ முதல்ல சின்ன மருமகளுக்கு தான் கொஞ்சம் புத்திய சொல்லணும். அதே மாதிரி பெரிய மருமக கிட்ட யாருகிட்ட கிட்ட எப்படி பேசணும், வீட்டு ஜனங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும், பசங்களை எப்படி பாத்துக்கணும், புருஷனை எப்படி பாத்துக்கணும்னு புத்தி சொல்லணும். இப்படி நீ செஞ்சா மட்டும்தான் அவங்களுக்கு புத்தி கத்து கொடுக்க முடியும். அது மட்டும் இல்ல, அவங்கள அவங்க வழியாலேயே போய் தான் புத்தி கத்து கொடுக்க முடியும். சரிங்க, நீங்க சொன்ன மாதிரியே அவங்க வழியிலேயே போய் அவங்களுக்கு நான் புத்தி கத்து கொடுக்கறேன். ஆனா என் வீட்டை நான் காப்பாத்திக்கலன்னா முன்னாடி நான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு முன்னாடி நடந்து போனாங்க. பெரிய மருமக வீட்டுக்கு மேல மாடியிலேயே சமைச்சு வேர்வை ஊத்த ஊத்த சமைச்சுக்கிட்டு இருந்தா. சின்ன மருமக உக்காந்து டீ குடிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவங்கவுங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க அவங்கவுங்க ரூமுக்கு போயிட்டாங்க. காந்தம் மருமகளை கூப்பிட்டு, இங்க பாருமா பெரிய மருமகளே, எனக்கு மார்க்கெட்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நீ என் கூட வரியா? கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வரலாம். பொருளுங்களை என்னால ஒண்டியா தூக்கிட்டு வர முடியாது. அப்படியே பேசிக்கிட்டே ஷாப்பிங் பண்ணா அந்த கஷ்டமும் தெரியாது. வா என் கூட போலாம். சரிங்கத்த, வாங்க போலாம். அப்படி சொல்லி காந்தம் சுஷீலாவை கூட்டிக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போய் காய்கறிய வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. சுஷீலா வீட்டுக்கு வர ரொம்ப நேரமாயிடுச்சு. அதுக்குள்ள வீட்ல பசங்க பசியில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. வீட்ல யாருமே இல்லாததுனால சின்ன மருமகளை போய் எழுப்புனாங்க. ஏண்டா என்ன எழுப்புறீங்க? என்ன நடந்துச்சு? ஏன் அப்படி அழுந்துகிட்டு இருக்கீங்க? அம்மா, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, சாப்பிடுறதுக்கு ஏதாவது கொடுங்க. டேய், பெரியம்மா இருக்காங்கடா, போய் பெரியம்மா கிட்ட கேளு, பெரியம்மா ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க. அம்மா, வீட்ல ஆயாவும் பெரியம்மாவும் வெளிய கடைக்கு போயிருக்காங்க, வீட்ல யாரும் இல்ல, எங்களுக்கு பசிக்குது, நீங்க சீக்கிரமா எந்திரிச்சு ஏதாவது செஞ்சு கொடுங்க, டியூஷனுக்கு டைம் ஆகுது. இருந்தாலும் கிரிஜா எந்திருக்கவே இல்ல. பசங்க டியூஷனுக்கு டைம் ஆகுதுன்னு அப்படியே கிளம்பி டியூஷனுக்கு போயிட்டாங்க. டியூஷன் முடிஞ்சு பசியோட வந்தாங்க. அம்மா, நீங்க இன்னும் எந்திருக்கலையா? நாங்க எவ்வளவு பசியோட டியூஷனுக்கு போயிட்டு வந்தோம் தெரியுமா? வீட்ல யாருமே இல்ல. சின்ன மருமக தூக்கத்துல இருந்து எந்திரிச்சதுக்கு அப்புறம் பசங்க சாப்பிடலன்னு ரொம்ப கவலைப்பட்டா. மறுநாள் கூட பெரிய மருமகளை ஏதோ ஒரு வேலை இருக்கு அப்படின்னு காந்தம் கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் பசங்க வந்து கிரிஜாவை எழுப்புனாங்க. இருடா எந்திரிக்கிறேன், ரெண்டு நிமிஷம் இருடா. கிரிஜா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சா. கிச்சனுக்கு சமைக்கலாம் அப்படின்னு போனா. அங்க போய் பார்த்தா அவளுக்கு என்ன சமைக்கிறதுனே தெரியல. சமைச்சதெல்லாம் ஆறி போயிருந்தது. வீட்ல இருந்த பாலு, பாதாம், பிஸ்தான்னு பசங்களுக்கு கொடுத்துட்டு டியூஷனுக்கு அனுப்பி வச்சுட்டா. பசங்களும் டியூஷனுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இப்படி கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் காந்தம் சுஷீலா வீட்டுக்கு வந்தாங்க. என்னங்கத்த எப்ப பார்த்தாலும் அக்காவை கூட்டிக்கிட்டு கடை அது இதுன்னு எங்கேயாவது கூட்டிட்டு போயிடுறீங்க. சாயங்காலம் பசங்க வீட்டுக்கு வந்து ஸ்நாக்ஸ் அது இதுன்னு கேட்பாங்கல்ல, நேத்தும் சாப்பிடல, இன்னைக்கும் அப்படியே போயிட்டாங்க. என்ன ஏன் அதுக்கு அப்படி கத்துற? வீட்ல பசங்களுக்கு நீ ஸ்நாக்ஸ் மட்டும் தானே கொடுத்தமிச்ச, என்னவோ நீயே சமைச்சு கொடுத்த மாதிரி பேசுற. வீட்ல எல்லா சமையலும் பெரிய மருமக தானே பாத்துக்கிறா. வெளிய கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால தான் சுஷீலாவை கூட்டிட்டு போறேன். சொல்லு, வேணும்னா அவளை வீட்ல வேலை செய்ய விட்டுட்டு உன்னை கூட்டிட்டு போறேன், நீ வரியா?
நானே வெயில் தாங்க முடியாம எப்ப பார்த்தாலும் ஏசி போட்டுக்கிட்டு ரூம்லயே இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பெரிய மருமகளையே கூட்டிட்டு போங்க. நானு பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் தானே சாயங்காலம் செஞ்சு கொடுக்கறேன் அப்படி சொல்லி அவளோட ரூமுக்கு போயிட்டா. இந்த பக்கம் சுஷீலா ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. என்ன அத்தை, நான் எப்பவுமே உங்க கூட வெளியே வரனால தங்கச்சிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவளால நிம்மதியா படுத்து தூங்க கூட முடியல. இங்க பாருமா, நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா இன்னும் நிறைய வேலை இருக்குன்னு சொல்லி இப்ப வெளியே கூட்டிட்டு போயிடுவேன். காந்தம் மார்க்கெட்டுக்கு போய் ஒரு பசுமாடை வாங்கிட்டு வந்து வீட்டு முன்னாடி கட்டிட்டாங்க. இனிமே எப்பவுமே காலையில மாட்டோட வேலையும் செய்யணும்னு பெரிய மருமகளுக்கு சொன்னாங்க. இப்படி சுஷீலா மாடோட வேலைய காலையிலேயே செய்யறனால கிரிஜாவும் காலையில எந்திரிச்சு வேலை செய்யறதுனால அவளுக்கு கோவம் வந்துச்சு. பெரிய மருமகளுக்கு என்ன சொன்னா அவளோட புருஷ மேல அவளோட பையன் மேல அவளுக்கு பொறுப்பு வரும்? அதுக்குள்ள அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்து தன்னோட பொண்ணு வீட்டுக்கு வர சொல்லி சொன்னாங்க. என்னம்மா எப்படிமா இருக்க, வீட்டுக்கு வான்னு கடுதாசி போட்டா கூட இந்த பக்கம் வரே மாட்டேங்கிற, போன் கூட பண்ண மாட்டேங்கிற, அப்பா அம்மாவை பார்க்கணும்னு தோணலையா? அவங்க ரெண்டு பேரும் பேசுறத ரெண்டு மருமகங்களும் உக்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ அம்மா, எதுக்காக எனக்கு ஞாபகம் வராது சொல்லுங்க பாக்கலாம். ஆனா நாங்க புருஷன் பொண்டாட்டி பசங்களை கூட்டிக்கிட்டு வெளியூர் போயிருந்தோம். சரி பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் பார்க்கலான்னு பார்த்தா வீட்ல நிறைய வேலை. பசங்க வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட பேசலான்னு பார்த்தா பசங்க ஸ்கூலுக்கு போய் அங்க நடந்தது எல்லாமே என்கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. நான் கூட பசங்க கிட்ட உக்காந்துக்கிட்டு காலையில இருந்து நான் என்ன வேலை செஞ்சேன் என்ன பண்ணேன்னு உக்காந்து பேசிக்கிட்டு இருப்பேன். நான் கொஞ்ச நேரம் அவங்க கண்ணு முன்னாடி இல்லைன்னா அவங்களுக்கு எதுவுமே தோணாது. அம்மா நம்மள விட்டுட்டு எங்க போயிட்டான்னு தேடிக்கிட்டே இருப்பாங்கம்மா. அதுக்கு தாம்மா நான் வரல. சரிங்கம்மா, இன்னொரு நாள் என்னோட பசங்க வீட்டுக்காரரை கூட்டிக்கிட்டு வரேன். நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சுல. பசங்க ஸ்கூலை விட்டு வர நேரத்துல நான் வீட்ல இல்லைன்னா பசங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு டியூஷனுக்கு வேற போகணும்ல. அப்படி சொல்லி காந்தம் பொண்ணு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அந்த பேச்ச சுஷீலா கிரிஜா உக்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன ரெண்டு பேரும் அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு? அதான் அத்தை, அண்ணி அவங்க குடும்பத்தோட எவ்வளவு மிங்கலாயிருக்காங்கல்ல, அதை தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க குடும்பம் இல்லாம அவங்களால இருக்கவே முடியாது. எந்த பொண்ணா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் அவளோட குழந்தை குட்டி இத பத்தி தான் கவலையா இருப்பா. நீ எப்ப பார்த்தாலும் வேலையா இருக்கிற, இவ எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கா. கிரிஜா ஏதோ சொன்னா அப்படின்னு நீ மாடி மேல போய் சமைக்க ஆரம்பிச்சிட்ட. கிரிஜா என்னவோ தூக்கம்தான் முக்கியம் அப்படின்னு நல்லா படுத்து தூங்கிட்டான். நீங்க ரெண்டு பேரும் பொறுப்பு இல்லாம இப்படியே இருந்தா உங்க குடும்பம் என்ன ஆகும் என்ன ஆக போகுதுன்னு கொஞ்சமாச்சு யோசிச்சிங்களா? இதுக்கப்புறமாவது உங்க புருஷங்க கூட எப்படி சந்தோஷமா பசங்களை வச்சு எப்படி வாழணும்னு பார்த்து இருந்துக்குங்க. பசங்க வீட்டுக்கு வந்த உடனே பசங்களை உட்கார வச்சு பசங்க கிட்ட நாலு வார்த்தை பேசி, புருஷன் வரும்போது ஆபீஸ்ல என்ன ஆச்சு வெளியில என்ன நடக்குது அதெல்லாம் விசாரிச்சு நீங்க செஞ்ச சமையல சந்தோஷமா அவங்க கூட உக்காந்து சாப்பிடுங்க.
நீங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் சமையல் வேலையே கதின்னு இருக்கிறது, இன்னொருத்தர் தூங்கிக்கிட்டே இருக்கிறது. இப்படி இருந்தா உங்களோட வாழ்க்கை எப்ப சந்தோஷமா இருக்கும்? இப்படி ரெண்டு மருமகங்களும் அத்தை சொன்ன வார்த்தைய கேட்டு ரெண்டு பேரும் இனிமே எப்படி ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. இருந்தா. அப்போ மாமியார் சாந்தம்மா அங்க வந்து, என்னடி ரோஜா, இப்போ வேலைக்கு சரியா வரமாட்டேங்கிறியா என்ன? உனக்கு பதிலா வேற யாராவது வேலைக்கு வச்சுக்கிட்டா? அம்மா, எனக்கு உடம்பு சரி இருக்குல்ல, அதனாலதான் என்னால வர முடியல. இதுக்கப்புறம் லீவ் போடாம சரியா வந்துடுறேம்மா. ஆமா, உன் புருஷன் ஊருக்கு போறான், இதுக்கப்புறம் இதே வீட்ல இருந்துடுறேன்னு சொன்ன, என்ன உன் கதை? அம்மா, என்னோட துணியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், இன்னைக்குல இருந்து இங்கதான் இருப்பேன். ஓ அப்படியா, சரி சரி. இங்க ஒரு பழைய ரூம் இருக்குல்ல, அந்த ரூமை கிளீன் பண்ணிக்கிட்டு அதே ரூம்ல தங்கிக்கோ. சொல்ல மறந்துட்டேன், என் பொண்ணு வரா, ஒரு வாரம் வரைக்கும் இங்கதான் இருந்துட்டு போவா. அந்த வார்த்தை கேட்டு ரோஜா ரொம்பவே கவலைப்பட்டா. அதுக்கப்புறம் பாத்துக்கிறேன்னு சொன்னா. அதுக்கப்புறம் அமிர்தா இங்க வராளா? அமிர்தா இங்க வந்தா நான் யாருன்னு அத்தைக்கு தெரிஞ்சு போயிடுமே, என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சா. இப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அங்கிக்கு அமிர்தா வந்தா. அமிர்தா வந்து ரோஜாவை பார்த்தா. அமிர்தா ரோஜாவை பார்த்துட்டு எதுவுமே பேசாம அவங்க அம்மா ரூமுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட பேச ஆரம்பிச்சா. அமிர்தா, நல்லா இருக்கியாமா? நீ இந்த ரூம்லயே தங்கிக்கோ, எவ்வளவு நாள் வேணா தங்கிக்கோ. நம்ம வீட்ல ரோஜான்னு ஒருத்தி புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கா, ரொம்ப நல்ல பொண்ணு. உனக்கு ஏதாவது வேணா அவகிட்டயே கேளு. ஆ தெரியுமா, பார்த்தாலே தெரியுதே ரொம்ப நல்லவன்னு. அமிர்தா ரொம்ப நேரமா அவ ரூம்லயே இருக்கிறதுனால சாந்தம்மா ரோஜா கிட்ட, என் பொண்ணு இந்த நேரத்துல ஆப்பிள் ஜூஸ் குடிப்பா, அவளுக்கு ஆப்பிள் ஜூஸ் கொண்டு போய் கொடு. சரிங்கம்மா, செஞ்சு கொண்டு போய் குடுக்கறேன் அப்படின்னு சொல்லி ரோஜா ஜூஸ தயாரிச்சு கொண்டு வந்து அமிர்தாவுக்கு கொடுத்தா. அமிர்தா குடிச்சிட்டு எதுவுமே பேசல. ரோஜா கொஞ்ச நேரம் நின்னு அமிர்தா மூஞ்சியே பார்த்தா. என்ன என் மூஞ்சியே பாத்துக்கிட்டு நின்னுகிட்டு இருக்க? உன்னை பத்தி தெரிஞ்சா கூட எதுக்கு எங்க அம்மா கிட்ட சொல்லலன்னு யோசிக்கிறியா? ஆமா அமிர்தா, எதுக்குன்னு தெரியுமா? நான் இங்க இருக்கிற வரைக்கும் உன் கையில எல்லா சேவையும் செய்ய வச்சுக்கணும். நீ யாரு, உன்னோட தகுதி என்னன்னு நீ முதல்ல புரிஞ்சுக்கணும்ல. நீ எப்பவுமே என் காலுக்கு கீழே தான். அப்படி சொன்ன உடனே ரோஜா சிரிச்சுக்கிட்டே, ஆ ரொம்ப சந்தோஷம், நாத்தனாருக்கும் மாமியாருக்கும் சேவை பண்றதுக்கு எனக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு சொன்ன உடனே ரோஜா போகும்போது அமிர்தா அழுந்துகிட்டே, அண்ணி உங்களுக்கு இவ்ளோ சமாதானம் பொறுமை எங்கிருந்து வந்துச்சு அண்ணி? நான் இவ்ளோ தப்பு பண்ணிருக்கேன், என்ன மன்னிச்சிடுங்க அண்ணி. ஏன் இப்படி இருக்கீங்க? உங்களை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் என் தப்ப உணர்ந்துட்டேன். உங்க முன்னாடி என்னால நிக்க கூட முடியாது.
ஐயோ அமிர்தா, அப்படியெல்லாம் பேசாத. எனக்கு உன்னை பத்தி எல்லாமே தெரியும். இருந்தாலும் நான் இந்த வீட்டு மருமகன்னு உங்க அம்மாவுக்கு தெரியாம இருந்தாதான் நான் இந்த வீட்டுல இருக்க முடியும். அப்படி ஒண்ணு நடக்காதண்ணி, நான் இருக்கேன்ல. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத சாந்தம்மா ஒரு பக்கம் நின்னு கேட்டுக்கிட்டு ரொம்ப கோவமா உள்ள வந்து, ஏண்டி என் பையனை எங்ககிட்ட இருந்து பிரிச்சு உன் வலையில போட்டுக்கிட்டது மட்டும் இல்லாம இப்போ என் பொண்ணை கூட என்கிட்ட இருந்து பிரிச்சு போட்டுக்கணும்னு நினைக்கிறியா? உனக்கு என்னடி வேணும்? நீயே ஒரு அனாதை, நல்லா காசு இருக்கிற என் பையனை வலையில போட்டுக்கிட்டு இந்த வீட்டுக்கு வரலான்னு யோசிச்சியா? அப்போ அமிர்தா கோவப்பட்டுக்கிட்டு, அம்மா உங்களுக்கு அண்ணிய பத்தி என்ன தெரியும்? அண்ணிய பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்மளோட தகுதி என்னன்னு நீங்க புரிஞ்சுக்குவீங்க. என்னடி நீ பெருமைப்படுற அளவுக்கு உன் அண்ணியோட கதை அவ்வளோ பெரிய பெருசா? அன்னைக்கு அண்ணன் நம்ம கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னு ஞாபகம் இருக்கா? அம்மா, நான் ரோஜான்னு ஒரு பொண்ணை விரும்புறேன். அந்த பொண்ணு அனாதை பொண்ணு. அவளுக்கு அப்பா அம்மான்னு யாரும் இல்ல. இருந்தாலும் ரொம்ப நல்ல பொண்ணுமா, ரொம்ப நல்லா படிச்சிருக்கா, வேலைக்கு தேடிக்கிட்டு இருக்கா. எவ்வளோ தைரியம் இருந்தா என்கிட்டயே வந்து இந்த விஷயத்த சொல்லுவேன். உனக்கு வேணா அவ நல்லவளா இருக்கலாம், ஆனா அவ எந்த மாதிரியான பொண்ணுன்னு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சுடா. அவ பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் உன்னை காதலிச்சிருக்கா. அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தாலும் உன்னை நல்லா பாத்துக்க மாட்டா. என் பேச்ச கேளு. அப்போ அவங்களோட அப்பா அங்க வந்து, இவன் வளர்ந்துட்டாண்டி, நம்ம பேச்சு எதுக்காக கேட்க போறான்? அண்ணன், நீ தானே இதெல்லாம் பேசுறது? ஒரு அனாதை பொண்ணு நீ எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்? நீ பேசுறது எதுவுமே எனக்கு பிடிக்கல அண்ண. நீங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் நாளைக்கு காலையில பத்து மணிக்கு ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல எனக்கு கல்யாணம். நீங்க கல்யாணத்துக்கு வந்தா நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு உங்க கூடயே இந்த வீட்டுக்கு வருவேன். இல்ல நீங்க கல்யாணத்துக்கு வரலன்னா என் வழி என்னவோ அதை பார்த்துக்கிட்டு நான் இங்கிருந்து போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டான். மறுநாள் காலையில ரங்கையா சாந்தம்மா கிட்ட, பையனோட கல்யாணத்துக்கு நான் போறேன், நீ வரியா இல்லையா? என்னோட சம்மதம் இல்லாம அவன் கல்யாணம் பண்ணிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு நான் தேவையில்லைன்னு தானே. அந்த மாதிரி இருக்கிறவன் கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன். அவன் என் வயித்துலயே பொறக்கல. அம்மா அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா, அண்ணாவை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம். என்னால வர முடியாது, நீங்க வேணா போங்க. அப்போ நானும் அப்பாவும் தானே அந்த கல்யாணத்துக்கு போனோம். அப்போ கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அண்ணனை அப்பா வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அண்ணனும் சரின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்லயே அப்பா இறந்துட்டாரு. அந்த விஷயத்த கூட நம்ம அண்ணங்கிட்ட சொல்லல. அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனதுக்கு அப்புறம் கூட அண்ணன் அடிக்கடிக்கு எனக்கு ஃபோன் பேசுவாரு. ஆனா நான் ஃபோனே எடுக்க மாட்டேன். ஆனா ஒரு நாள் அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணாரு.
ஹலோ அமிர்தா, நான் துபாய் கிளம்புறேன், அதனால தான் ஃபோன் பண்ணேன். இதுக்கப்புறம் எப்ப வருவேனோ என்ன ஏதோ எனக்கே தெரியாது. என்ன இருந்தாலும் ஃபோன்லயே சொல்லு. இல்ல, உன்னை நேரடியா பார்த்துதான் சொல்லணும். அண்ணன் கூப்பிட்டதுனால நான் அங்க போனேன். அப்பதான் அண்ணன் பயங்கரமான அண்ணிய பத்தி ஒரு உண்மையை சொன்னாரு. அண்ணியோட அப்பா பெரிய பிசினஸ்மேன். அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அந்த சொத்தையெல்லாம் ஏழைங்களுக்கு எழுதி வச்சுட்டு அதே ஆசிரமத்துல அனாதை மாதிரி வளர்றாங்க அப்படின்னு அப்பதான் தெரிஞ்சது. அண்ணி பணத்துக்காக அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கலன்னு. அப்பதான் அப்பா இறந்து போன விஷயத்த அண்ணங்கிட்டயே சொன்னேன். அண்ணன் ரொம்பவே கவலைப்பட்டான். அம்மாவையாவது பத்திரமா பாத்துக்குங்கன்னு சொன்னான். அதுக்கப்புறம் எனக்கு வேலை கிடைச்சு நானும் இந்த ஊரை விட்டு வெளியே போயிட்டேன். அதுக்கப்புறம் இங்க என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியல. சரி அண்ணிகிட்ட கேட்கலான்னு பார்த்தா அண்ணிய ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல ரொம்ப திட்டிட்டேன். எவ்வளோ தடவை அண்ணிக்கு ஃபோன் பண்ணி பேசலான்னு பார்த்தாலும் எனக்கே என் மேல ரொம்ப அசிங்கமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்க வரும்போதுதான் அண்ணி இங்க வேலைக்காரியா இருக்கிறதையே பாக்குறேன். அண்ணி நம்ம வீட்டுல இருக்கிறாங்கன்னு இந்த உண்மையை கூட அண்ணன் தான் சொன்னாரு அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொன்னா அமிர்தா. இந்த வார்த்தையெல்லாம் கேட்டுக்கிட்டு கவலையோட அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அண்ணி, நீங்க இங்க இருக்கிற விஷயத்த அண்ணன் தான் எனக்கு சொன்னாரு. ஆனா எதுக்காக நீங்க இங்க வந்து தங்கியிருக்கீங்கன்ற விஷயம் அண்ணன் எனக்கு சொல்லல. எதுக்காக இங்க வந்தேன்னு ஏன் கேக்குற? இது என்னோட மாமியார் வீடு. இப்போ உங்க அண்ணன் இந்த ஊர்லயே இல்ல. நான் தனியா வெளியே எதுக்காக வாழணும்? இதே வீட்டுல என் மாமியாருக்கு சேவை பண்ணிக்கிட்டு அவங்க கூட இருக்கலான்னு தான் வந்தேன். இதோ இருந்துட்டு போறேன் அப்படின்னு ரோஜா சொன்னப்போ அந்த வார்த்தையை கேட்ட அமிர்தா, உங்களை மாதிரி ஒரு அண்ணி கிடைக்க எங்க அம்மா புண்ணியம் பண்ணிருக்கணும் அண்ணி. இதுக்கப்புறமாவது அம்மா மாறுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த வீட்டுல இதுக்கப்புறம் நீங்க வேலைக்காரியா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. நான் யாருக்காக இந்த வீட்டுல வேலைக்காரியா இருக்கேன்? உங்களுக்காக தானே. எனக்கு எந்த கவலையும் இல்ல. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் போய் செஞ்சு எடுத்துட்டு வந்து தரேன். நீ எதை பத்தியும் கவலைப்படாத. அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது மாமியார் ஒரு தட்டுல நகை, பட்டு புடவை எல்லாமே எடுத்துக்கிட்டு மருமக கிட்ட வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. என் மருமகளுக்கு இவ்வளோ நாளா நான் கொடுக்கணும்னு எடுத்து வச்ச பட்டு புடவை, நகை இத போட்டுக்கம்மா. இவ்வளோ நாளா உன்னை பத்தி தப்பாதான் புரிஞ்சிருந்தேன், என்னை மன்னிச்சிடுமா. உன் முன்னாடி எனக்கு நிக்கிறதுக்கே அருகதை இல்ல. இதுக்கப்புறம் உன்னை நான் நல்லா பாத்துக்குவேன். நீ இனிமே வேலைக்காரி இல்ல, இந்த வீட்டு மருமக அப்படின்னு சொன்ன உடனே ரோஜா ரொம்ப சந்தோஷப்பட்டா. அத்தை, நீங்க சொன்ன இந்த வார்த்தை எனக்கு போதும் அத்தை. இந்த பட்டு புடவை, நகை இது எதுவுமே எனக்கு தேவையில்லை. இந்த வீட்டு மருமகளா இருந்துட்டு போறேன். அத்தை அவளை பலவந்தம் பண்ணி அந்த புடவையெல்லாம் கொடுத்தாங்க. அவளும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டா. அன்னையில இருந்து மாமியார் மருமக சந்தோஷமா ஒத்துமையா இருந்தாங்க. அந்த விஷயத்த அவனோட அம்மாவே அவனுக்கு ஃபோன் பண்ணி சொன்ன உடனே அவன் கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்மா. நான் இன்னும் ஒரு வாரத்திலேயே லீவ் கேட்டுக்கிட்டு அங்க வரப்போறேன். லீவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இங்கேயே வேலைக்கு வந்துருவேன்.
அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவன் சொன்ன மாதிரியே துபாயில இருந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்தான். பையன் வீட்டுக்கு வந்தனால எல்லாருமே சேர்ந்து பண்டிகையா கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் அவங்க புள்ள கூட சந்தோஷமா துபாய்க்கு கிளம்பி போனான். அந்த வீட்டுக்கு வேலைக்காரியா வந்த ரோஜா மருமகளா மாறி குடும்பத்தை பாத்துக்கிட்டா.